ஹாய் ஹலோ வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டெட் டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு சோசியல் சயின்ஸ் டாபிக் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றுக்களை தேர்ந்தெடுக்கவும். ராஜகிருஷ்ணதேவ் கோல்கொண்டா கோட்டையை கட்டினாரு. அடுத்தது ஆப்ஷன் வந்து விஜயநகர அரசின் முத்திரை வந்து பன்றி. நெக்ஸ்ட் ஆப்ஷன் கங்காதேவி மதுரா விஜயம் என்னும் நூலை தெலுங்கு மொழியில் எழுதுறாங்க. கிருஷ்ணதேவராயர் சங்கம வம்சாரத்தில் மிகச்சிறந்தவராக கருதப்படுறாரு. ஆப்ஷன் ஏ அண்ட் பி மட்டும்தான் கரெக்டு, மீதி வந்து ராங். அது என்னன்னா ராஜகிருஷ்ணதேவ் கோல்கொண்டா கோட்டை கட்டினாரு, விஜயநகர அரசின் முத்திரை வந்து பன்றி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கிரேக்க வரலாற்றாளர்களால் சாண்ட்ரகோட்டஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருன்னா சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஒரு மேட்ச்சு. ஏழாண்டு போர். ஏழாண்டு போர்னா மூன்றாம் கர்நாடக போர். சிராஜ் உத்தௌலா வங்காளத்தை சேர்ந்தவர், ராபர்ட் கிளைவ் இங்கிலாந்து, தூய்ப்ளே வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. கீழே கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. சாகர ஆட்சியாளர்களில் மிகவும் புகழ்பெற்றவர் ருத்ரதாமன். அசோகர் அஸ்வகோசரா ஆதரித்தார். கரிகாலன் அதியமானின் மகன். சோழர்கள் காலத்தில் காந்தார கலை செழித்தது. கரெக்டான ஆப்ஷன் வந்து ஏ ஏ ஒன். சாகர் ஆட்சியாளர்களில் மிகவும் புகழ்பெற்றவர் ருத்ரதாமன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது எது? பிரம்மஞான சபை நியூயார்க்கில் தொடங்கப்பட்டிருக்கும். அலிகார் இயக்கம் லாகூர், சத்யசோதக் சமாஜ் பூனா, ஸ்ரீ நாராயண குரு தர்ம பரிபாலனா இது வந்து கேரளா. ஆக்சுவலி வந்துட்டு அலிகார் இயக்கம் தான் வந்துட்டு தவறான ஆப்ஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த டெல்லி சுல்தான் அடையாள நாணயங்களை அறிமுகம் செய்தார்? அடையாள நாணயங்களை அறிமுகம் செய்தவர் Muhammad bin Tughlaq. Next question, Muhammad bin Tughlaq தனது தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றினார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருந்தாததை ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. சீனா கன்ஃபியூசியனிசம், ஈரான் வந்து ஜெராஸ்ட்ரியனிசம், இந்தியா வந்து புத்த மதம், அரேபியாவில் வந்துட்டு டாவோயிசம். டாவோயிசம்ங்கிறத தவறான பதில். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணையை கண்டுபிடி. ஜோதிபா புலே மகாராஷ்டிரா, நாராயணகுரு கேரளா, ஐயன்காளி திருவண்ணாமலை, சுவாமி தயானந்த சரஸ்வதி பஞ்சாப். ஐயன்காளி வந்துட்டு திரு திருவண்ணாமலையில் கன்னியாகுமரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாராசுரம் கோயிலை கட்டியவர் முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜேந்திரன், முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராஜன் கொடுத்துருக்காங்க. இரண்டாம் ராஜராஜன் தான் தாராசுரம் கோயிலை கட்டியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம். ராஜாராம் மோகன் ராய் அனைத்து இந்தியர்களாலும் மிகவும் நினைவு கூறப்படுகிறார். காரணம், இந்திய சமுதாயத்தில் இருந்த சதி அப்படிங்கிற தீய பழக்கத்தை ஒழித்தார். இது வந்து கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரியானது. காரணம் கூற்றை விளக்குகிறது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அனைத்து டேஸ் ஒருங்கிணையும் மையமாக சித்தூர் விளங்குச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அனைத்து ரஜபுத்திர இனக்குழுக்களும் ஒருங்கிணையும் மையமாக சித்தூர் விளங்குச்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அலிநகர் உடன்படிக்கை நடைபெற்ற நாள் பிப்ரவரி ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான இணைகளை தேர்ந்தெடுக்கும். கான்ஸ்டான்டினோபிள் கைப்பற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு. அதை முதலாம் முகமது கைப்பற்றினார். இவை பால்கன், கருங்கடல் மற்றும் மத்திய கிழக்கு பகுதிகளில் உதுமானிய துருக்கியர்கள் தங்களது மேலாண்மை நிறுவ வழிகோலியது. ஆக்சுவலி செகண்ட் ஆப்ஷன் தான் தப்பு. அதை முதலாம் முகமது கைப்பற்றினார் அப்படிங்கிறதா தவறான ஆப்ஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின், துறவிகள் பெரும்பாலும் பிராமண வகுப்பை சாராமல் சமூகத்தின் அடிநிலையை சேர்ந்தவர்களாகவே இருந்தனர் என்று கூறியவர் நீதிபதி Ranade, M G Ranade. Next question, சமண சமயத்தில் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீக்கும் முறை சல்லேகனா. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாமல்லபுரம் கடற்கரை கோயில் பற்றிய சரியான தொடரை கண்டறிக. மாமல்லபுரம் கடற்கரை கோயில் பல்லவ மன்னன் ராஜசிம்மனால் கட்டப்பட்டது. இக்கோயில் மூன்று கருவறைகளை கொண்டது. இக்கோயில் சிவனுக்காகவும் விஷ்ணுக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டது. அனைத்தும் சரியானது. ஆப்ஷன் வந்து அனைத்தும் சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூன்பாண்டியன் என அழைக்கப்பட்டவர் மாறவர்மன் அரிகேசரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், புகழ்பெற்ற கோல்கொண்டா கோட்டை எந்த வம்ச அரசர்களால் முதன் முதலில் கட்டப்பட்டதுன்னா காகதிய வம்சம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவாஜியின் ஆட்சிக்கு பிறகு வந்தவர்களை காலவரிசைப்படி எழுதவும். சிவாஜிக்கு அப்புறம் சாம்பாஜி, அதுக்கப்புறம் ராஜாராம், அப்புறம் ஷாகு, இரண்டாம் சாம்பாஜி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்களவை உறுப்பினராவதற்கு வயது வரம்பு இருபத்தஞ்சு வயதிற்கு குறைவுடையவராக இருத்தல் கூடாது. மீதியெல்லாம் பதினெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபது கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வந்து ஓட் போடுற வயசு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்ட மேலவை கூட்டத்தை தலைமையேற்று நடத்துபவர் தலைவர், த சேர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், குடியரசு என்னும் சொல்லை முதன் முதலில் வடிவமைத்த நாடு ரோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்று சகோதரி நகர் என அழைக்கப்படும் நகரம் Kathmandu, Varanasi, Lumbini, Buddhagaya, Janakpur, Ayodhya. Next question, BRICS என்ற சொல் ஜிம் ஓ நீல் என்ற டேஸ் பொருளாதார நிபுணரால் உருவாக்கப்பட்டது. பிரிட்டிஷ் பொருளாதார நிபுணரால் உருவாக்கப்பட்டது Jim O Neill. Next question, எந்த நாட்டில் முதன் முதல முதலாக அரசியலமைப்பு என்ற கொள்கை தோன்றியதுன்னா அமெரிக்கால தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் பத்தி டேஷ் விவரிக்கிறதுனா article one six nine.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசின் ஒவ்வொரு நிர்வாக நடவடிக்கையும் எந்த சட்டப்பிரிவின்படி குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னா article number seventy seven. Next question, இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்படும் நாள் national voters day January twenty five. Twenty six குடியரசு தினம், டுவெண்ட்டி ஃபைவ் வந்து தேசிய வாக்காளர் தினம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களவையின் தலைவர் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர் தான் மாநிலங்களவையின் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எதில் வெளிநாட்டு வருமானம் சேர்க்கப்படுகிறதுனா ஜிஎன்பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வரி வசூலிப்பதற்கான செலவு குறைவாக இருப்பது எதில்னா வசதி விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாம் துறை என அழைக்கப்படும் துறை பணிகள் துறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், நூத்தி இருபத்தி நாலு, தமிழகத்தில் டேஸ் கிராமம் ஸ்லேட்டர் கிராமம் என அழைக்கப்படுகிறதுனா இருவேல்பட்டு கிராமம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வருமானம் உயர உயர வரி விகிதமும் உயர்ந்தால் அந்த வரி வளர்வீத வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரிந்துரைக்கப்பட்ட ஊட்டச்சத்து உணவு எடுத்துக்கொள்ளுதல் அளவு அடிப்படையில் கிராமங்களில் வாழும் மக்கள் நாளொன்றுக்கு டேஸ் அளவு மற்றும் அதற்கு குறைவாக எடுத்துக்கொள்பவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் ஆவர். அதாவது ரெண்டாயிரத்தி நானூறு கலோரிக்கு கீழே உணவு எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆண்களை விட பெண்கள் இடம்பெயர காரணம், நிச்சயமா பெண்கள் இடம்பெயர காரணம்னால அது திருமணம் தான். திருமணம் மூலமா தான் பெண்கள் வந்து இடம்பெயர்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலை பகுப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் ஆடம் ஸ்மித். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆற்றின் மூப்புல நிலையின் முதன்மையான செயல் வந்து படிய வைத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், தன் முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தை அடைந்த ஒரே நாடு இந்தியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது அமெரிக்காவின் உளவு செயற்கைக்கோள் அல்ல அப்படின்னா என்ஓஏஏ. இந்த எம்ஐடிஏஎஸ், எஸ்ஏஎம்ஏஎஸ், சிஆர்ஓஎன்ஏ இதெல்லாமே வந்துட்டு அமெரிக்காவோட உளவு செயற்கைக்கோள். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெப்பமண்டல இலையுதிர் காடுகளில் பொதுவாக காணப்படும் மர வகை சில்காட்டன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரண்ட்லண்ட் ஆணையம் அதன் அறிக்கையை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழுல சமர்ப்பித்தது. அதன் தலைப்பு நமது பொதுவான எதிர்காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்டங்களின் உட்புறம் அமைந்து பிற பெருங்கடலுடன் நீர் சந்தியால் இணைக்கப்பட்டுள்ள கடலை நம்ம என்னன்னு அழைக்கிறோம்னா மத்திய தரைக்கடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்ற அளவையில் உள்ள மேப்பில் ஏ மற்றும் பி ரெண்டு நகரத்துக்கு இடையான தூரம் அஞ்சு சென்டிமீட்டர் எனில் ஏ மற்றும் பியோட ரெண்டு நகரத்துக்கு இடையான உண்மையான தூரம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. உண்மையான தூரம் வந்து seven point five kilometre. Next question, குறுகிய திறப்பை கொண்டு அனைத்து பக்கத்தாலும் நிலத்தால் சூழப்பட்ட பெரிய அளவிலான நீர்ப்பகுதி வந்துட்டு வளைகுடா, கல்ஃப். நெக்ஸ்ட் கொஸ்டின், தோட்டத் தெளிவின் அளவீடு டேஸ் என்றால் மூடுபனி என குறிக்கப்படுகிறது. அதோட அளவு வந்து ஜீரோ டு த்ரீனா நம்ம மூடுபனி என குறிக்கிறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் லேசரை பயன்படுத்தி மேகத்தின் உயரத்தை கணக்கிடும் கருவி சீலோமீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் கால்நடை கணக்கெடுப்பு டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறதுனா five years once. Next question, Sekrenyi என்பது டேஸ் பழங்குடியினரின் முக்கிய திருவிழா. அங்காமி பழங்குடியினரோட முக்கிய திருவிழா சிக்ரேனி. நெக்ஸ்ட் கொஸ்டின், லண்டனில் இரவு இரண்டு முப்பது ஏஎம் இருக்கும்போது இந்தியாவில் நேரம் வந்து எட்டு மணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுண்ணாம்பு கற்கள் கரைதலினால் முழுவதும் அகற்றப்பட்டு அவ்விடத்தில் ஒழுங்கற்ற பள்ளங்கள் மற்றும் முகடுகள் தோன்றுவது என்ன பேர் அப்படின்னா லாபிஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீரற்ற கால்சியம் சல்பேட் நீரை உட்கிரகிக்கும் போது ஜிப்சமாக உருவாகுவது நீரேற்றம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மேட்ச்சு, எந்தெந்த பழங்குடியின மக்கள் எந்தெந்த இடங்களை சேர்ந்திருக்காங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. பில்ஸ் வந்து ராஜஸ்தான் பழங்குடியின மக்கள், முண்டா வந்துட்டு ஜார்க்கண்ட், ஜார்க்கண்ட் பகுதியை சேர்ந்தவங்க, காசி வந்துட்டு மேகாலயா, அங்காமி வந்துட்டு நாகாலாந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது இன மதங்கள்? கீ பின்னாடி கொடுத்துருக்கிறதுல கீழே கொடுத்துருக்கிறதுல எது இன மதங்கள்னா இந்து மதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேதியியல் வினையால் உருவான படிவுப்பாறைகள் எவை அப்படின்னா பொட்டாஷ். நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை பகுதியில் வங்காள விரிகுடாவுக்கு அருகில் காணப்படும் பள்ளிக்கரணை வந்து எவ்வகை நிலம்னு கேட்டிருக்காங்க. அந்த ஏரியா வந்து சதுப்பு நிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், முட்டாள்களின் தங்கம் என அழைக்கப்படுவது இரும்பு சல்பேட் பைரைட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய துணைக்கோளான கனிமேடே எந்த கோளோட துணைக்கோள் அப்படின்னா வியாழன் கோளோட துணைக்கோள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது இந்தியாவின் மிக பழமையான எண்ணெய் வயல் அப்படின்னா திக்பாய். நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.